இலங்கை ஆழிப்பேரலை அழிவு இன்றுடன் 20 வருடங்கள் நிறைவு. பல இடங்களில் அஞ்சலி நிகழ்வுகள் என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. சுனாமி அனர்த்தம் மற்றும் ஏனைய அனர்த்தங்களினால் உயிரிழந்த இளைஞர்களை நினைவுகூரும் வகையில் இன்று காலை 9:25 முதல் 9:27 மணி வரை 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்படவிருக்கிறது. இலங்கையில் ஆழிப்பேரலை ஏற்பட்டு இன்றுடன் 20 வருடங்கள் நிறைவு பெறுகின்றன. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி ஏற்பட்ட சுனாமி அனர்த்தத்தால் நாட்டின் 14 கடலோர மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டன. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சுமார் 35,000 தாண்டியது. மேலும் 5000 பேர் காணாமல் போயிருந்தார்கள். 34 பிரதேச செயலகங்களில் உள்ள 2,35,145 குடும்பங்களைச் சேர்ந்த 5,02,456 பேர் சுனாமி அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இதற்கிடையில் தேசிய துக்க தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. மாவட்ட மட்டத்தில் இதற்காக பல்வேறு நினைவுகூரும் நிகழ்வுகள் நடைபெறவுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. காலி பரவிய சுனாமி நினைவுத்தூபிக்கு முன்னால் பிரதான வைபவம் இடம்பெறவிருக்கிறது. இந்நாட்டில் பல்வேறு அனர்த்தங்களாலும் உயிரிழந்த அனைவரையும் நினைவுகூரும் வகையில் தேசிய துக்க தின அனுஷ்டிப்புகள் நாடளாவிய ரீதியில் இவ்வாறு நடைபெற இருக்கிறன என்பதான தகவலாகவே இதனை நாம் இவ்வாறு அவதானிக்கலாம்.